ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்றில் கடைசியில் பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரகாரமாய் எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தார். யார்? எசேக்கியா ராஜா. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்புக்கு ஒரு சவால் விடுக்கிறார். என்னன்னா, அந்த சனகெரிப் ராஜா என்ன பண்ண, யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்கள், அந்த எச எசேக்கியா ராஜாவுடைய பட்டணங்களை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அந்த மக்களை தன்வசப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் நினச்சாரு. ஆனால் சனகெரிப் நாட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்குள்ள எசேக்கியா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மக்களுக்கு மக்கள்கிட்ட போய் புறம்பே போயிருக்கிற அங்கே இருக்கிற ஊர்ச்சண்டைகள் எல்லாத்தையும் தூரடித்து அங்கே இருக்கிற ச ஆலோசனை நபர்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த பராக்கிரமசாலிகள், ஆலோசனை சங்கத்தார், இவங்ககிட்டெல்லாம் உதவி கேட்டு அவங்கக்கிட்ட ஆலோசனை பண்ணுறார். நம்ம சனகெரிப் ராஜா நம்ம நாட்டுக்குள்ளே புகாதபடி, நம்மோடு போரிடாதபடி அவனை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அசிரிய ராஜா சனகெரிப்பை எப்படியாவது முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அந்த அரணை கட்டுறது, பாளையம் இறங்கி எல்லா விதமான ஊற்றுகளை துரத்து துரத்தி போடுறது, ஆறு குளம் இதெல்லாம் தூர் வாடுறது, அதுக்கப்புறம் கோட்டையை சீர்படுத்துறது, கொத்தளங்களை மேம்படுத்துறது, திரளான ஆயுதங்களை கேடங்களெல்லாம் பண்ணிட்டு நாட்டு மக்களை நகரத்தின் கோட்டையை பலப்படுத்துறது, அப்போ வெளியில் உள்ள மற்ற மதில்களையும் கொத்தளங்களையும் உயர்த்தி தாவீது நகரத்தின் கோட்டையை கூட என்ன பண்ணாராம், சீர்படுத்தினாராம். யாரு? எசேக்கியா. அவர் என்ன பண்ணுறாரு, சனகெரிப்பை நம்ம நாட்டுக்குள்ளே விடக்கூடாது, நம்மோடு அவர் போரிடாத அளவுக்கு நாம் திடகாத்திரமாக இருக்கணும். நாலா இரண்டு நாளாக முப்பத்தி ரெண்டில் அவர் இன்னொன்று சொல்கிறார் மக்களை பார்த்து. எசேக்கியா ராஜா யாரை பார்த்து சொல்கிறாருன்னா, தன்னுடைய நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாக இருங்கள், அசரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொன்னது எதை தெரியுமா பிள்ளைங்களா? ஆண்டவர் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. இவர் சொல்ல சொல்ல யூதா மக்கள் என்ன பண்ணுறாங்க, பயங்கரமான நம்பிக்கையாக அவர் ஆண்டவர் மேலே வச்சிடுறாங்க. அதனால என்ன ஆச்சு தெரியுமா?
அவர் சனகெரிப் ராஜா முழு சேனையுடன் அந்த லாக்கீஸுக்கு எதிராக முற்றுகை போட்டிருந்தாலும் அவர் சொல்கிறாரு, இந்த மக்கள் எதை நம்பி நம்ம கூட போரிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எசேக்கியா சொல்கிறாரு, எங்க எங்களுடைய கர்த்தர் எங்களுடைய கர்த்தர் மேல் பற்றுதலாக இருக்கும். அவர் சொல்கிற வார்த்தை, அந்த எசேக்கியா ராஜா சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த நாட்டு மக்கள்லாம் நம்பிக்கை வச்சாங்களாம். அப்படி தான் இருக்கணும், அதுதான் உண்மையான நம்பிக்கை. ஒரு ராஜா பேச்சை எப்படி அந்த நாட்டு மக்கள்லாம் கேட்டு அந்த சனகெரிப் ராஜாவை விரட்டி அடித்தாங்களோ, கர்த்தர் பேரில் நம்பிக்கை வச்சாங்களோ, அந்த மாதிரி தான் நாமளும் இருக்கணும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.